திமுகக்குள்ளேருந்தே ஹெல்ப் பண்ணுறது இடிக்கு அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கலாம்.
வாய்ப்பு இருக்கு.
இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்திற்குள்ளிருந்து.
ஏன்னா
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Ratheesh யார்? அவர் ஒரு தனிநபர். ஒரு தனிநபருக்கு tasmac எம்டி ஏன் வந்து ரிப்போர்ட் பண்ணணும், அவருக்கு ஏன் அப்டேட் பண்ணணும் நடக்கிறதெல்லாம்? இது ரொம்ப சாதாரணமான கேள்வி. அவர் தனிநபராக இருந்தாலும் உதயநிதியுடைய நண்பராக இருப்பதால், உதயநிதியுடைய நிழலாக இருப்பதால், அவருடைய முக்கியமான வலதுகரமாக இருப்பதால் அவருக்கு ரிப்போர்ட் பண்ணதா விசாகன் சொல்றார். ரத்தீஷ் இதே மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணியிருக்கார். ரத்தீஷ் இப்போ இந்தியாலேயே இல்லை. ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ், KS மாட்டோடைய கேசவ், இவங்க எல்லாருமே அபரிமிதமான வளர்ச்சி. திமுக ஆட்சி வந்த பிறகு இவர்கள் எல்லாமே வந்து திடீர்னு குடிசையிலேருந்து கோபுரத்துக்கு போயிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன, எங்கேருந்து இந்த காசு வந்துச்சு? இந்த ஆட்சி வந்த பிறகு நீங்கள் வந்து படம் எடுக்கிறீங்க. படம் எடுக்கிறது கூட எப்படி எடுக்கிறீங்க? மல்டி ஸ்டார் படம் எடுக்கிறீங்க, தனுஷ் வச்சு எடுக்கிறீங்க, சிவகார்த்திகேயனை வச்சு எடுக்கிறீங்க, ஜெயம் ரவி வச்சு எடுக்கிறீங்க, நீங்கள் எல்லாமே பெரிய ஆக்டர்ஸ் வச்சு எடுக்கிறீங்கன்னா அவங்க கால் ஷீட்டை நீங்கள் வாங்குறதே பெரிய விஷயம். நீங்கள் சிவகார்த்திகேயன் கால் ஷீட்டும் தனுஷ் கால் ஷீட்டும் உங்களுக்கு எப்படி ஒரு புது ப்ரொடியூசருக்கு எப்படி கிடைக்குது? இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாருமே உதயநிதியுடைய நெருங்கிய வட்டத்தில் இருக்காங்க, அவர் உதயநிதிக்காகத்தான் இதெல்லாமே நடக்குது. அப்போது அவர் தான் மெயின் டார்கெட். மணிஷ் சிசோடியா, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி இங்கே சிஎம் டெப்டி சிஎம்ஏ அவங்க ஜெயிலில் போட்டாங்கன்னா திமுக எலெக்ஷன் பணிகளை எப்படி செய்யும்? எவ்வளவு குழப்பம் இருக்கும் எலெக்ஷன் நேரத்தில். நீங்கள் டம்மி கேண்டிடேட் போடுறது அப்படின்றது ஒரு ரொம்ப சின்ன விஷயம். இவங்களே ஒரு பெரிய தலைவலியில் குடைச்சல இருக்கிறாங்க அப்படின்னா இன்னும் இது வந்து ஒரு ஊழல், நீங்கள் பேசுறது வந்து tasmac ஊழல் மட்டும்தான். இது தவிர இதே மாதிரி இன்னும் 3-4 விஷயங்களை அவர்கள் கையில் வச்சிருக்காங்க. 3-4 அமைச்சர்கள் உறுதியாக சிறைக்கு போயிடுவாங்க.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தேர்தல் வியூக வகுப்பாளர் திரு parthiban அவர்கள். அவரிடம் தற்போது தேர்தல் வியூகங்கள் குறித்தும் பல்வேறு கட்சிகளினுடைய நிலைப்பாடுகள் குறித்தும் முக்கியமான சில அரசியல் நிகழ்வுகள் குறித்தும் பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது ed வழக்கு அது பொறுத்த வரைக்கும் tasmac மீதான ed வழக்கு அதை பொறுத்த வரைக்கும் விசாரணைகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ ரீசெண்டாகவும் நிறைய ரைடுகள் போயிருக்கு. இப்போ ஆகாஷ் பாஸ்கரன் அவருக்கு வந்து சம்மன் அவர் ஆஜராகலை அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்பியிருக்காங்க. டாஸ்மாக்ல இருந்து அந்த பொது மேலாளர்கள் அவங்களாம் போய் ஆஜராகிட்டு வராங்க. விஷாகன் ஒரு பக்கம் அவர் விசாரணையில் இருக்கிறாரு. ஸோ ed தற்போது எந்த கட்டத்தை எட்டி இருக்கிறார்கள்?
அதில் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் இன்னும் எந்த கட்டம் வரைக்கும் நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு?
ed இப்போது ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டாங்க. முன்னாடி அது ரெய்டு அம்பத்தூரில் இருக்க குடோனில் ரெய்டு நடந்துச்சு. இதெல்லாம் மார்ச் மாதம் நடந்தது. இப்போது விசாகனை கூட்டு போய் 2 நாள் விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணை பண்ணதில் அவர் பல தகவல்களை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தீஷ் கூட அவர் பேசினதுக்கான வாட்ஸ்அப் சேட்ஸ் எல்லாம் ஊடகத்திலே வந்துச்சு. நம்ம அதை பார்த்தோம். அவர் வீட்டு வாசலில் அதை பக்கத்தில் கிழிச்சு போட்டிருந்தாங்க யாரோ அப்படின்னு சொல்கிறாங்க. டியர் தம்பி அப்படின்னு அவருக்கு நிறைய ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. இப்போது யார் அந்த தம்பின்னு ஏடிஎம்கேல கேம்பெயினே பண்ணுறாங்க.
யார் அந்த தம்பி அப்படின்னு சொல்லி தான் கேட்க.
ரத்தீஷ் யார்? அவர் ஒரு தனிநபர். ஒரு தனிநபருக்கு tasmac எம்டி ஏன் வந்து ரிப்போர்ட் பண்ணணும்? அவருக்கு ஏன் அப்டேட் பண்ணணும் நடக்கிறதெல்லாம்? இது ரொம்ப சாதாரணமான கேள்வி. அவர் தனிநபராக இருந்தாலும் உதயநிதியுடைய நண்பராக இருப்பதால், உதயநிதியுடைய நிழலாக இருப்பதால், அவருடைய முக்கியமான வலதுகரமாக இருப்பதால் அவருக்கு ரிப்போர்ட் பண்ணதா விசாகன் சொல்கிறார். ரத்தீஷ் இதே மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணியிருக்கார். ரத்தீஷ் இப்போ இந்தியாலேயே இல்லை, துபாய் போய், ஆமாம் இந்தியாவில் இல்லை, அது உறுதியாக நிறைய சோர்சஸ் வந்து அதை உறுதிப்படுத்துகிறாங்க.
அது உறுதியாக அப்படி தான் எடுத்துக்கலாமா? இந்தியாவிலேயே இல்லைன்னு தான் எடுத்துக்கணுமா?
அவர் துபாய் போய் துபாயிலேருந்து லண்டன் போயிட்டார் அப்படின்னு.
இல்லை, ஏன்னா நம்மக்கிட்டே இன்டர்வியூவில் பேசின சிலர் என்ன சொன்னாங்கன்னா, ஃபாரின்லாம் போனால் அவங்கள கேப்சர் பண்ணுறது, ed கேப்சர் பண்ணுறதுன்றது இடிக்கு ஈஸியான ஒரு வேலை, அவங்களுக்கு சேஃப்ன்றதே தமிழ்நாடு தான், உள்ளே இருந்துக்கிட்டு கூட வெளிநாடு போன மாதிரியான பிம்பங்களை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதனால் கேட்குறேன்.
இது தெரிஞ்சிருங்க. இப்போ நீங்கள் ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸில் இன்னேற்றுக்கு இந்த மாதிரி இந்த நபர் வந்து இமிக்ரேஷன் தாண்டி தானே போகணும் நீங்கள் எதுவாக இருந்தாலும். அப்போ இன்னேற்றுக்கு அது தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்திருந்தால் அவங்க வந்து அவரை பாஸ்போர்ட்டை முடக்கிறதுக்கான வேலைகள்லாம் செய்ய மாட்டாங்க. இப்போ நமக்கு இருக்க இந்த கேள்வி அவங்களுக்கு இருக்கும்ல, இமிக்ரேஷன் செக் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஒருத்தர் போவே இல்லைங்க அப்படின்னா இங்கே தேட போகிறாங்க. நீங்கள் ஏன் பாஸ்போர்ட்டை முடக்கிறதுக்கான வேலைகள்லாம் செய்ய போகிறாங்க? ஸோ அதுக்கான வேலைகள் ஒரு பக்கம் நடக்குது அப்படின்னா அவர் வெளிநாட்டில் தான் இருக்கார். அது இன்னொன்று, பதட்டத்தில் காலையில் 6:30 மணிக்கு ரெய்டு வருது. அவர் உடனடியாக அங்கேருந்து, அதுக்கு முன்னாடி அவருக்கு யாரோ தகவல் சொல்கிறாங்க. ரெய்டு வரதுக்கு ஒரு 15-20 நிமிஷம் முன்னாடி அவர் வீட்டிலேருந்து கிளம்பி போயிடுறாரு. அப்போ அந்த பதட்டத்தில் இவ்வளவு நிதானமாக யோசிக்க முடியுமா அப்படின்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது, ரத்தீஷ் எல்லாம் இளைஞர், அவர் சீசன்டு பொலிட்டீஷியன்லாம் கிடையாது. அவருக்கு ஒரு 32-33 வயசு இருக்கும் அதிகபட்சம். அவருக்கு வந்து உதயநிதி தான் அவருடைய அடையாளம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு எந்த அடையாளமும் கிடையாது. அவர் மிடில் கிளாஸ் பையன். இந்த அபரிமிதமான வளர்ச்சி இருக்கு பாருங்க. ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ், KS மாட்டோடைய கேசவ், இவங்க எல்லாருமே அபரிமிதமான வளர்ச்சி. திமுக ஆட்சி வந்த பிறகு இவர்கள் எல்லாமே வந்து திடீர்னு குடிசையிலேருந்து கோபுரத்துக்கு போயிருக்காங்க. இதுதான் கண்ணு. உங்களுக்கெல்லாம் சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன, எங்கேருந்து இந்த காசு வந்துச்சு அப்படின்னு ed கேட்குது. அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். நீங்கள் ஆஜரே ஆகலை, நீங்கள் தப்பிச்சு ஓடிடுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் மடியில் காணலன்னா ஏன் ஓடுறீங்க? நீங்கள் இருந்து ஆஜராகி பதில் சொல்ல வேண்டியது தானே. கேட்குற கேள்விகளுக்கு உங்ககிட்ட பதில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஆமாங்க, இது இப்போ ஆகாஷ் பாஸ்கரன் 4-5 படம் எடுக்கிறார், கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிறாங்க. 500 கோடி ரூபாய் உங்ககிட்ட எங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஒரு உதவி இயக்குநராக இருந்திருக்கீங்க 400 ரவுடி தான் படத்தில் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இந்த ஆட்சி வந்த பிறகு நீங்கள் வந்து படம் எடுக்கிறீங்க. படம் எடுக்கிறது கூட எப்படி எடுக்கிறீங்க? மல்டி ஸ்டார் படம் எடுக்கிறீங்க. நீங்கள் வந்து தனுஷ் வச்சு எடுக்கிறீங்க, சிவகார்த்திகேயனை வச்சு எடுக்கிறீங்க, ஜெயம் ரவி வச்சு எடுக்கிறீங்க, நீங்கள் எல்லாமே பெரிய ஆக்டர்ஸ் வச்சு எடுக்கிறீங்கன்னா அவங்க கால் ஷீட்டை நீங்கள் வாங்குறதே பெரிய விஷயம். நீங்கள் சிவகார்த்திகேயன் கால் ஷீட்டும் தனுஷ் கால் ஷீட்டும் உங்களுக்கு எப்படி ஒரு புது ப்ரொடியூசருக்கு எப்படி கிடைக்குது? ஏற்கனவே வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய ப்ரொடியூசர்ஸே இவங்களோட கால்ஷீட்களை வாங்குறதுக்கு திணறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இப்போ ஆகாஷ் பாஸ்கரன்றவருக்காக எது கொடுக்கணும்? அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க எல்லாருமே உதயநிதியுடைய நெருங்கிய வட்டத்தில் இருக்காங்க, அவர் உதயநிதிக்காகத்தான் இதெல்லாமே நடக்குது. அப்போது அவர் தான் மெயின் டார்கெட், அவரை நோக்கி தான் ed வந்து நகருது. இப்போ ரத்தீஷோ ஆகாஷோ இடியுடைய விசாரணை வளையத்துக்குள்ளே நேரடியாக வரும்போது, இப்போ அவங்கள பிடிச்சி விசாரிக்கும் போது, இப்போ விசாகன் சொன்ன மாதிரி அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு பார்க்கணும். அதன் அடிப்படையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகருவாங்க. இது ரொம்ப காலம் இப்படி எஸ்கேப் ஆகி வெளியிலேயே தங்கிட முடியாது.
இல்லை, ஏன்னா இது எதோட ஒற்றுமைப்படுத்தி பார்க்குறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி கேஸில் அசோக் குமார் இப்படி தான் இருந்தார். கடைசி வரைக்கும் ed பிடிக்கவே இல்லை. திடீர்னு ஒரு முறை ஏதோ கேஷுவலாக வந்து கடைசியில் ஆஜரானார். இப்போது அதே மாதிரியான ஒரு நிகழ்வு இதுலேயும் தென்படுமோ அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறாங்கல்ல, அப்படிதான் இது இருப்பாங்களா?
அதுக்கு பதில் என்ன அப்படின்னா, அடுத்த வருஷம் எலெக்ஷன், அதுதான் பதில். அதனால் அந்த மாதிரி இது இருக்காது. எலெக்ஷனுக்கு இது ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறதுன்னு பாஜக முடிவு பண்ணிருச்சு. அப்போது அதை எவ்வளோ எஃபெக்டிவாக பயன்படுத்த முடியுமோ அவ்வளோ எஃபெக்டிவாக பயன்படுத்துவாங்க.
ஓகே, டெல்லி மதுபான வழக்கு அதில் அதை பொறுத்த வரைக்கும் முதல்வரே இப்போ சிறை சென்று அதுக்கப்புறம் ஆம் ஆத்மியோடைய சரிவுன்றது பெரிய அளவுக்கு இருக்குது. அதனோடு தான் இப்போ இதையும் ஒற்றுமைப்படுத்தி பார்க்கணும்னு பலர் சொல்லும் பொழுது சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அது மாதிரி ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும் பொழுது அத்தகைய எக்ஸ்ட்ரீம்ஸ் இங்கேயும் இருக்கும், இல்லை பாஜக அந்த லெவலுக்கு போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கணுமா? நீங்கள் சொன்னபடி எலெக்ஷன் இவ்வளோ நெருக்கத்தில் இருக்கும் பொழுது
ஏன் போகக்கூடாது? அவங்கள என்ன தடுக்குது? நீங்கள் அவங்க ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சுட்டாங்க. திமுக அவர்களை பொறுத்த வரைக்கும் எதிரி கட்சி. எதிரி கட்சியே உரு தெரியாமல் குலைக்கிறதுல அவங்களுக்கு என்ன தயக்கம் இருக்க போகுது? இதை வச்சு பார்கெயின்லாம் பண்ண போகிறதில்ல. நான் அவங்க கூட கூட்டணிக்கு வாங்கன்னு அவங்கள வந்து ஆம்டிஸ் பண்ண போகிறதில்ல. ஆல்ரெடி அவங்களோட கூட்டணி ஃபிக்ஸ் ஆகிடுச்சு.
இல்லை எதை வச்சு டீலிங் இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது எதுவும் இல்லை.
அவங்களுக்கு என்ன விதமான டீலிங் இருக்க முடியும் யோசிச்சு பாருங்களேன்.
டம்மி வேட்பாளர்களை போடுவது இந்த மாதிரியான விஷயங்கள்.
சரி, அது அப்படி அவங்கக்கிட்ட கெஞ்சி டம்மி வேட்பாளர் போடுறத விட அவங்களுக்கு மேலே மேலே குடைச்சலை கொடுத்து கட்சியே நீங்கள் வந்து ரெண்டாக உடைக்கிறது, கட்சியை வந்து டிஸ்மேண்டில் பண்ணுறது. இப்போ நீங்கள் ஒரு கற்பனை ஹைப்போதட்டிக்கலான இருந்தாலும் நம்ம யோசிப்போம். உதயநிதியும் ஸ்டாலினும் சிறை போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மணிஷ் சிசோடியா, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி இங்கே சிஎம் டெப்டி சிஎம்ஏ அவங்க ஜெயிலில் போட்டாங்கன்னா திமுக எலெக்ஷன் பணிகளை எப்படி செய்யும்? எவ்வளோ குழப்பம் இருக்கும் எலெக்ஷன் நேரத்தில். நீங்கள் டம்மி கேண்டிடேட் போடுறது அப்படின்றது ஒரு ரொம்ப சின்ன விஷயம். இவங்களே ஒரு பெரிய தலைவலியில் குடைச்சலில் இருக்கிறாங்க அப்படின்னா இன்னும் இது வந்து ஒரு ஊழல், நீங்கள் பேசுறது வந்து tasmac ஊழல் மட்டும்தான். இது தவிர இதே மாதிரி இன்னும் 3-4 விஷயங்களை அவர்கள் கையில் வச்சுருக்காங்க. 3-4 அமைச்சர்கள் உறுதியாக சிறைக்கு போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ 4-5 மினிஸ்டர்ஸ் ஜெயிலுக்குள்ளே இருக்காங்க. டெப்டி சிஎம்மும் உள்ளே போயிடுறாரு, சிஎம்மும் உள்ளே போயிடுறாருன்னா நீங்கள் அந்த கட்சி எப்படி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும்? அந்த கட்சியில் இந்த கட்சிக்கு எப்படி ஃபண்டு வரும் வெளியிலேருந்து? யாரோ ஒருத்தர் பொருளாதார உதவி பண்ணணும்ல தொழிலதிபர்கள். யார் தைரியமாக வந்து உங்ககிட்ட அவங்களோட ஃபண்டை கொடுப்பாங்க? யார் உங்களுக்காக செலவு பண்ணுவாங்க? அப்போ அந்த கட்சியே நீங்கள் இப்போ பாஜகவுடைய பார்வை எல்லாமே ரொம்ப தொலைநோக்கு பார்வை. அவங்க ஒரு எலெக்ஷனுக்காக சில விஷயங்கள்லாம் செய்கிறதில்லை. அவர்களுக்கு தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியவில்லை. தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்காக கால் ஊன்றணும் அப்படின்னா திமுக இல்லை அதிமுக ரெண்டு கட்சியில் ஒரு கட்சியை காலி பண்ணி அந்த இடத்த இவங்க பிடிக்கணும். இப்போ அதிமுக கூட அவங்க கூட்டணி வச்சுருக்காங்க, அவங்க முதுகில் சவாரி பண்ணுறாங்க. அப்போ அவங்களுடைய எதிரி திமுக. இப்படி ஒரு விஷயம் மாட்டுது வகையாக. இப்போ மாட்டும் போது அதை வச்சு திமுகவை எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ டேமேஜ் பண்ணுவாங்க. அதை திமுக எதிர்த்து வெளியில் வரணும். அதனால் அவர்கள் கருணை காட்டுவாங்க, அவங்க இதை பாதியில் விடுவாங்க அப்படின்லாம் நான் நம்பலை.
இந்த விஷயத்தில் திமுகவில் இருக்கிற முக்கிய புள்ளிகளினுடைய தயவு இல்லாமல் இந்த கட்டத்தை எட்டியிருக்க முடியாதுன்னு சந்தேகிக்கிறாங்கல்ல, அந்த கோணத்தில் பார்க்கலாமா? இது திமுகக்குள்ளேருந்தே ஹெல்ப் பண்ணுறது இடிக்கு அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கலாம்.
வாய்ப்பு இருக்குது.
இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்திற்குள்ளேருந்து.
ஏன்னா குடும்பத்துக்குள்ளேருந்து நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் ஒரு கடுமையான அதிருப்தி இருக்குது. இப்போ நீங்கள் துரைமுருகன் மூத்த அமைச்சர், கட்சியுடைய ஜெனரல் செக்ரட்டரி, அவருடைய மைண்ட்ஸை நம்ம வந்து பிடுங்கிட்டாங்க. அவருடைய பவர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. பொன்முடியே நீங்கள் வந்து டம்மி பண்ணிட்டீங்க. ஸோ அவரை கடுமையாக கண்டித்து அந்த இஷ்யூவில் அவர் இது பண்ணிட்டீங்க. இப்போ செந்தில் பாலாஜி ஏற்கனவே கடுமையான நெருக்கடியில் இருக்கார். அதனால் இப்போ வந்து ஒரு சேஞ்ச் நடக்குது கட்சிக்குள்ளே. இளைஞர் அணியில் இருக்கிற ஆட்கள் அந்த இடத்த நம்ம பிடிக்கணும், மூத்த தலைவர்களை பின்னுக்கு தள்ளி ரொம்ப காலமாக நீங்களே இருக்கீங்க, கிளம்புங்க, நாங்கள் அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி ஒரு இன்டர்னல் ட்ரிஃப்ட்டு தமிழ்நாடு முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கு திமுகவுக்குள்ளேயே. அதனால் இடிக்கு தகவல் கொடுப்பது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கட்சிக்காரர்கள் செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் குடும்பத்துலேருந்து செய்வாங்களான்றது எனக்கு தெரியும், அது செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது அப்போ நான் நிறைவாக இதில் தெரிஞ்சுக்க விரும்புகிறது திமுகவினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கிறது? தொடர் ஊழல் பிரச்சனைகள், ஆன்டி இன்கம்பன்சி, கட்சிக்குள்ளேயே நடந்துக்கிட்டு இருக்கிற மோதல்கள், இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது
கலைஞர் ஒரு முறை சொன்னார், நான் வந்து தென்றலை தீண்டியதில்லை, ஆனால் நெருப்பாற்றை நீந்தி இருக்கிறேன்னு. இப்போது திமுக நெருப்பாற்றில் நீந்த வேண்டிய ஒரு சூழலில் தான் இருக்குது. இப்போ நெருப்பாற்றில் தான் தூக்கி போட்டிருக்காங்க. நீங்கள் இதை வெற்றிகரமாக நீந்தி வெளியில் வந்தால் திமுக ஆட்சி இருக்கும், திமுகன்னு ஒரு கட்சி இருக்கும். இதை வந்து திறம்பட நீந்தலைன்னா இந்த நெருப்பாற்றில் திமுக வந்து பொசுங்கிரும். திமுக மெல்ல மெல்ல சரிவை நோக்கி போக ஆரம்பிக்கும். அந்த இடத்தை பாஜக பிடிக்க ட்ரை பண்ணும், டிவிகே பிடிக்க ட்ரை பண்ணும். இந்த புது கட்சிகள் வளர ஆரம்பிப்பாங்க. ஒரு காலத்தில் காங்கிரஸ் தேஞ்சி திமுக வந்துச்சுல்ல 67ல், காங்கிரஸுக்கு மாற்றே கிடையாது. கிட்டத்தட்ட இவ்வளோ காலம் இந்த திராவிட கட்சிகள் 2 பேர் வந்திருக்காங்க. இப்போ அந்த நிலைமை மெல்ல மாறுது. 2026லேயே தொங்கு சட்டசபை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் 2026 தேர்தல் ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு தேர்தலாக தான். நாங்கள் வந்து ரொம்ப சீனியர் கட்சி, எங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் உறுதியாக ஜெயிப்போம் அப்படின்லாம் யாருமே சொல்ல முடியாது.
எது வேணால் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படி.
எது வேணாலும் நடக்கலாம், எவ்வளோ பெரிய தலைவரும் தோற்று போகலாம். நாங்கள் பெரிய கட்சி, நாங்கள் உறுதியாக ஜெயிப்போம் அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. திமுகவும் சொல்ல முடியாது, அதிமுகவும் சொல்ல முடியாது. புது பிளேயர்ஸ் ஒழுங்காக இப்போவே வேலையை ஆரம்பித்தாங்கன்னா அவங்க கூட ஜெயிக்கலாம். ஜெயலலிதா தோற்று போயிருக்காங்க, கலைஞர் வந்து தோத்ததில்லை. ஆனால் கடைசி காலத்துலலாம் திருவாரூருக்கு ஏன் போனார் தொகுதியை மாற்றி? நம்ம உறுதியாக ஜெயிச்சிருவோம் அப்படின்னா அவர் அவரோட தொகுதியை நிற்கலாம், ஏன் தொகுதியை மாத்துறாரு? அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அதனால் இன்னைக்கு பேரே தெரியாத இப்படி ஒரு ஸ்ரீனிவாசன் ஒரு கேண்டிடேட் காமராஜரை தோக்கடிச்சான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் 2026 தேர்தலில் நிறைய நடக்கும். பெரிய பெரிய தலைவர்களை பேர் தெரியாத ஆட்கள் தோக்கடிச்சிட்டு போயிடுவாங்க. யார் இன்னைக்கே வேலையை தொடங்கி திறம்பட செய்கிறாங்களோ அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
கண்டிப்பாக இன்னும் அடுத்த நகர்வுகள் இருக்கும் போதும் பேசலாம் சார். தொடர்ந்து தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.